Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா சென்னை ஸ்பெஷல் வடகறி தாங்க செய்ய போகிறோம். வடகறின்னு சொன்னாவே அது ஸ்பெஷல் தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். வடகறியில் நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. நிறையா நம்ம பார்த்தோன்னாக்கா இதை பார்த்தா வடை மாதிரி பொரிச்சு செய்வாங்க. நம்ம இன்றைக்கி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கப்பு கடலை பருப்பு எடுத்து அது கூட 2 காஞ்ச மிளகாவை சேர்த்துட்டு இப்போ நல்லா எடுத்து இதை ஊற வச்சுக்கோங்க ஒரு 2 மணி நேரத்துக்கு. 2 மணி நேரத்துக்கு அப்புறமா இப்போ ஒரு மிக்சி சாரில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இந்த காஞ்ச மிளகா, கடலை பருப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துட்டு இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்த கடலை பருப்புவை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நம்ம இது நல்லா பொரித்து எடுக்க போகிறோம். இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோங்க. இந்த மாதிரி கூட சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, செஞ்சு பாருங்கள். இப்போ இது நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி வரணுங்க. இப்போ உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்கள். ஓரளவுக்கு நல்லா உதிரியாக வந்துருச்சு. இதுதான் நல்லா உங்களுக்கு கரெக்டான ஸ்டேஜு. இன்னுமே பாருங்கள், நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் சோம்பு, பட்டை, கிராம்பு, கல்பாசி, இப்போ அன்னாசிப்பூ சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இது நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தக்காளியை சேர்த்துட்டு தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்குனா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ தக்காளியை நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ நல்லா வதக்கி கொடுத்துட்டு இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் பொடி இல்லைனாக்கா இதில் தனியா பொடி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி கொடுங்க. இந்த மிளகாத்தூள், நம்ம சேர்த்த மஞ்சத்தூள் எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ நல்லா வதக்கி கொடுத்துட்டு இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வதங்கி வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வருது பாருங்கள். நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அது கரெக்டான கிரேவிக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம பொரித்து வச்சோம் இல்லைங்களா கடலை பருப்பு, அதையுமே இதை உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா கடலை பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இது சீக்கிரமாகவே திக்காயிடுங்க.
தாராளமாகவே தண்ணி விட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா கிரேவி ரெடி ஆகிடுச்சி வடைக்கறி. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்ஸ் கலந்து கொடுங்க. இப்போ கொத்தமல்லி அந்த எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு வரட்டும். இப்போ நல்லா கலந்து கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சென்னை ஸ்பெஷல் வடகறி ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. இது செட் தோசையோட கூட மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிஸ் பண்ணாமல் இந்த வடகறியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thank you.